Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் நம்ம காமராஜர் பற்றின குறிப்புகள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ காமராஜர் வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு தலைவர்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ காமராஜர் பற்றி நம்ம பார்க்கலாம். காமராஜர் பற்றி 6th 12th standard வரையும் எங்கெங்கே என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்திருக்கோ எல்லாமே தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒரு வீடியோ நம்ம நீங்கள் வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா காமராஜர் பற்றி என்ன கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு தலைவர்கள் அறிஞர்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்கேன் தமிழ் வீடியோஸ் கூட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்லேயும் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? காமராஜர் பற்றி பார்க்கலாம். ஸோ கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு நீங்கள் வீடியோ வந்து நான் கொடுக்குற பாயிண்ட்ஸை நீங்கள் கேட்டாலே கூட உங்களுக்கு மெமரி ஆயிரும். ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? காமராஜரினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் காமாட்சி என்ற காமராஜ். காமராஜரினுடைய இயற்பெயர் காமாட்சி என்ற காமராஜ். காமராஜர் பிறந்த ஆண்டு 1903 ஜூலை 15. காமராஜர் பிறந்த ஆண்டு 1903 ஜூலை 15ஆம் தேதி வந்து பிறந்திருக்காரு. காமராஜரினுடைய பெற்றோர் பெயர் வந்து குமாரசாமி சிவகாமி. காமராஜரினுடைய பெற்றோர் பெயர், தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் பெயர் சிவசாமி. காமராஜர் பிறந்த ஊர் வந்து விருதுநகர். காமராஜர் பிறந்த ஊர் விருதுநகர். காமராஜர் தன் பேச்சாற்றலை வளர்த்த இடம் வந்து மெய்கண்டான் சாலை. காமராஜர் தன் பேச்சாற்றலை எங்கே வளர்த்தாருன்னா மெய்கண்டான் சாலையில். காமராஜர் சைமன் குழு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனை வெளியேறு போன்ற போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டார். காமராஜர் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1937. காமராஜர் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1937. காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1939. மொத்தம் 12 ஆண்டுகள் வந்து அதிலிருந்து பதவியில் வந்து இருந்திருக்காரு. காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு 1939. மொத்தம் எத்தனை ஆண்டுகள் வந்து பதவியில் இருந்தார்னா 12. 1945ஆம் ஆண்டு பிரகாசம் தலைமையிலான அமைச்சரவையும், 1947இல் ஓமந்தூரார் ராமசுவாமி தலைமையில் அமைச்சரவையையும், 1949இல் குமாரசாமி தலைமையில் அமைச்சரவையும் உருவாக காரணமாக இருந்தவர் வந்து காமராஜர். காமராஜரினுடைய அரசியல் குரு வந்து சத்தியமூர்த்தி. காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற ஆண்டு 1954. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற ஆண்டு 1954. கல்வி கண் திறந்தவர் காமராஜர் என போற்றப்படுகிறார். கல்வி கண் திறந்தவர் என அழைக்கப்படுபவர் வந்து காமராஜர். காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் வந்து சி. சுப்பிரமணியன்.
காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் யாருன்னா சி. சுப்பிரமணியன். காமராஜர் ஆட்சி காலத்தில் தொழில்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் வந்து ஆர். வெங்கட்ராமன். கூட்டுறவு இயக்கங்களை ஆரம்பித்தவர் வந்து காமராஜர். கூட்டுறவு இயக்கங்களை ஆரம்பித்தவர் காமராஜர். காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் செயல்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டங்கள் என்னென்னா ரெண்டாவது மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள். தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலை பள்ளி என்பது யாரினுடைய நோக்கமாக இருந்தது? ஆன்சர் காமராஜர். பள்ளி சீரமைப்பு முதல் மாநாடு 1958ஆம் ஆண்டு எங்கு வந்து நடைபெற்றது? ஆன்சர் திருவள்ளூரை அடுத்த கடம்பத்தூரில் வந்து நடைபெற்றது. பள்ளி சீரமைப்பு முதல் மாநாடு 1958ஆம் ஆண்டு எங்கே நடந்ததுன்னா திருவள்ளூரை அடுத்த கடம்பத்தூரில் வந்து நடைபெற்றது. நில உச்சவரம்பு 30 ஏக்கராக யாருடைய காலத்தில் குறைக்கப்பட்டது? ஆன்சர் காமராஜர். நில உச்சவரம்பு 30 ஏக்கராக யாருடைய காலத்தில் குறைக்கப்பட்டதுன்னா காமராஜர். தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தியவர் யார்? ஆன்சர் காமராஜர். தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டம் மொத்தம் 60% இவங்கக்கிட்ட ஒதுக்கீடு. இந்த பாதுகாப்பு சட்டத்தை திருத்தியவர் வந்து காமராஜர். காமராஜர் அகில இந்திய காங்கிரசின் தலைவராக பதவியேற்ற ஆண்டு 1963 புவனேஸ்வரில் வந்து பதவியேற்றிருக்காரு. காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பதவியேற்ற ஆண்டு 1963. எங்கே வந்து பதவியேற்றார்னா புவனேஸ்வரில். 1964ஆம் ஆண்டு டெல்லி காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தியவர் வந்து காமராஜர். எந்த ஆண்டு கட்சியின் வளர்ச்சிக்காக மூத்த தலைவர்கள் பதவியை விட்டு கட்சி பணிக்கு வர வேண்டும் என காமராஜர் கூறினார்? ஆன்சர் 1963ஆம் ஆண்டு. இந்த திட்டம் தான் வந்து கே திட்டம் என அழைக்கப்பட்டது. கே திட்டம் அப்படின்னா கல்வி, அதாவது கட்சியின் வளர்ச்சிக்காக மூத்த தலைவர்கள் பதவியை விட்டு கட்சி பணிக்கு வர வேண்டும் என கூறியவர் காமராஜர். 1963ஆம் ஆண்டு சொல்லியிருக்காரு. கே திட்டம் என அழைக்கப்பட்டது. நேருவின் மறைவிற்கு பின் லால் பகதூர் சாஸ்திரியையும் அவர் மறைவிற்கு பின் இந்திரா காந்தியையும் பிரதமராக்கியதில் பெரும்பங்கு வகிப்பவர் வந்து காமராஜர். தொடக்கப்பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை வந்து இவர் கொண்டு வந்திருக்காரு. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் வந்து காமராஜர். பள்ளி வேலை நாட்களை 180லேருந்து 200 நாட்கள் வரை உயர்த்தியவர் வந்து காமராஜர். ரஷ்யாவிற்கும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று அந்நாட்டு தொழில் முன்னேற்றங்களை நேரில் கண்டு அவற்றை நம் நாட்டிற்கு செயல்பட முனைந்தவர் வந்து காமராஜர். கல்வி கண் திறந்தவர் என காமராஜரை போற்றியவர் தந்தை பெரியார். கல்வி கண் திறந்தவர் காமராஜர் என போற்றியவர் தந்தை பெரியார். பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி என சிறப்பு பெயர்களால் காமராஜர் வந்து அழைக்கப்படுறாரு. கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுறாரு.
காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்க பள்ளிகள் வந்து மூடப்பட்டு இருந்ததுன்னா 6000 தொடக்க பள்ளிகள். இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் காமராஜர். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. மதிய உணவு திட்டத்தையும் சீருடை திட்டத்தையும் தொடக்க பள்ளிகளில் அறிமுகப்படுத்தியவர் வந்து காமராஜர். பள்ளிகளில் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை வந்து நடத்தியிருக்காரு. பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தியவர் காமராஜர். எம்மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் மதுரை. நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? ஆன்சர் 1976. காமராஜர் வாழ்ந்த இல்லங்கள் எங்கெங்கு உள்ளன? ஆன்சர் விருதுநகர் மற்றும் சென்னை. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வந்து வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் காமராஜர். கன்னியாகுமரியில் காமராஜருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் வைக்கப்பட்டது? ஆன்சர் அக்டோபர் 2, 2000. ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாக வந்து கொண்டாடப்படுது. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று கூறியவர் வந்து காமராஜர். காமராஜர் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டவை என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நெய்வேலி நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. உதகை ஹிந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. உதகை ஹிந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை தொடங்கப்பட்டது. பெரம்பூர் தொடர்வண்டி பெட்டி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை முதலிய இடங்களில் பெரிய தொழிற்பேட்டைகளையும் காமராஜர் ஆட்சி காலத்தில் வந்து தொடங்கப்பட்டது. இந்த வீடியோவில் வந்து காமராஜர் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு தலைவர்கள், அறிஞர்கள் நம்ம வீடியோவில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் சேனலில். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ் கூட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ணுறோம், இங்கே செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.